படிவம் இருபத்தாறு மற்றும் படிவம் பதினாறு இல் உள்ள T D S முரண்பாடுகளை எதிர்கொள்ளும் வரி செலுத்துவோர் தங்கள் வருமான வரி வருவாய் ITR தாக்கல் செய்யும்போது சரியான T D S தொகையை கோருவதன் மூலம் இப்போது இந்தச் சிக்கலை சரிசெய்யலாம். இந்த நடவடிக்கை செயல்முறையை எளிதாக்குகிறது மற்றும் கழிப்பவரால் தவறான T D S கழித்தல் அல்லது வைப்புத்தொகை காரணமாக முரண்பாடுகளை அனுபவிப்பவர்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. வருங்கால அறிவிப்புகள் அல்லது வரித் துறையின் கோரிக்கைகளைத் தவிர்க்க, வரி செலுத்துவோர் தங்கள் ITR இல் துல்லியமான அறிக்கையை உறுதி செய்ய வேண்டும். T D S முரண்பாடுகளுக்கான பொதுவான காரணங்களை இந்தக் கட்டுரை எடுத்துக்காட்டுகிறது. இதில் கழிப்பவர் பிழைகள் அல்லது T D S வைப்புத்தொகையில் தாமதங்கள் ஆகியவை அடங்கும். முரண்பாடுகளைக் கண்டறிய, கழிப்பவர்களால் வழங்கப்பட்ட படிவம் பதினாறின் கீழ் பதினாறு ஆ உடன் அவர்களின் படிவம் இருபத்தாறு ஐ வரி செலுத்துவோர் முழுமையாக ஒப்பிட்டுப் பார்க்க அறிவுறுத்தப்படுகிறது.